அடுத்து திருஞான சம்பந்தருடையது அவ்வினைக்கு இவ்வினை என்ற பதிகம். பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. அவ்வினைக்கு இவ்வினையாம்
அவ்வினைக்கு இவ்வினையா
என்று சொல்லும்
என்று சொல்லும்
அஃதறிவீர்.
அகுதறிவே.
அவ்வினைக்கு இவ்வினையாம்
அவ்வினைக்கு இவ்வினையா
என்று சொல்லும்
என்று சொல்லும்
அஃதறிவீர்.
அகுதறிவே.
உய்வினை நாடாது
உய்வினை நாடாது
இருப்பதும்
இருப்பதும்
உந்தமக்கு
உந்தமக்கு
ஊனமன்றே.
ஊனமன்றே.
உய்வினை நாடாது
உய்வினை நாடாது
இருப்பதும் உந்தமக்கு
இருப்பதும் உந்தமக்கு
ஊனமன்றே.
ஊனமன்றே.
கைவினை செய்து
கைவினை செய்து
எம்பிரான் கழல் போற்றுதும்
எம்பிரான் கழல் போற்றுதும்
நாமடியோம்.
நாமடியோ.
கைவினை செய்து
கைவினை செய்து
எம்பிரான் கழல் போற்றுதும்
எம்பிரான் கழல் போற்றுதும்
நாமடியோம்.
நாமடியோ.
செய்வினை வந்தெமை
செய்வினை வந்தமை
தீண்டப்பெறா
தீண்டப்பெறா
திருநீலகண்டம்.
திருநீலகண்டம்.
செய்வினை வந்தெமை
செய்வினை வந்தமை
தீண்டப்பெறா
தீண்டப்பெறா
திருநீலகண்டம்
திருநீலகண்டம் திருநீலகண்டம்.
திருநீலகண்டம். பிறந்த பிறவியில்
பிறந்த பிறவியில்
பேணியம் செல்வன்
பேணிய செல்வன்
கழலடைவான்.
கடலடைவார்.
பிறந்த பிறவியில்
பிறந்த பிறவியில்
பேணியன் செல்வன்
பேணிய செல்வன்
கழலடைவான்.
கடலடைவார்.
இறந்த பிறவி உண்டாகில்
இறந்த பிறவி உண்டாகில் இமையவர்
இமையவர் கோனடிகள்.
கோனடிக்கண்.
இறந்த பிறவி உண்டாகில்
இறந்த பிறவி உண்டாகில்
இமையவர் கோன்
இமையவர் கோ
அடிக்கள்.
அடிக்கண்.
இமையவர் கோனடிக்கண்
இமையவர் கோனடிக்கண்.
திறம்பயில் ஞானசம்
திறம்பயில் ஞான சம்ம
பந்தன செந்தமிழ்
வந்தன செந்தமிழ்
பத்தும் வல்லார்.
பத்தும் வல்லார்.
திறம்பயில் ஞானசம்
திறம்பயில் ஞான சம்ம
பந்தன செந்தமிழ்
வந்தன செந்தமிழ்
பத்தும் வல்லார்.
பத்தும் வல்லார்.
நிறைந்த உலகினில்
நிறைந்த உலகினில்
வானவர் கோனோடும்
வானவர் கோனோடோ
கூடுவரே.
கூடுவரே.
நிறைந்த உலகினில்
நிறைந்த உலகினில்
வானவர் கோனோடும்
வானவர் கோனோடோ
கூடுவரே.
கூடுவரே.
வானவர் கோனோடும்
வானவர்
கூடுவரே. ஏ.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பு. தலம் கொடிமாடச் செங்குன்றம், திருச்செங்கோடு என்று அழைக்கப்படுகின்ற அற்புதமான தலம். இறைவன் திருநாமம் அர்த்தநாரீஸ்வரன், உமையொரு பாகன், மாதுருபாகன். இறைவன் திருநாமம் பாகம் பிரியார். திருஞான சம்பந்தப் பெருமான் தன் அடியார்களுடன் கொங்கு நாடான திருச்செங்கோடு சென்ற சமயம் திருச்செங்கோட்டில் மர்மக்காய்ச்சல் என்று சொல்லக்கூடிய விஷக்காய்ச்சல் பரவி இருந்தது. அது அடியார்களையும் பற்றியது. விஷக்காய்ச்சல் நீங்கவும் மீண்டும் பரவாமல் இருக்கவும் அத்தருணத்தில் பாடப்பெற்றதுதான் இந்த திருநீலகண்ட பதிகம். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் திருநீலகண்டம் என்று வருவது சிறப்புக்கு உரியது. இனி பாடலையும் விளக்கத்தையும் பார்ப்போம். அவ்வினைக்கிவ்வினை ஆமென்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றதும் நாமடியோம், செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பாடல் விளக்கம். திருஞான சம்பந்த பெருமான் பாடிய பதிகங்களில் இது முக்கியமான பதிகமாகும். அவ்வினை இவ்வினை என்ற இரண்டு சொற்களை பதிவு செய்கிறார். அவ்வினை என்பது பல பிரிவுகள் செய்த தீவினை. இவ்வினை என்பது பழைய பிறவிகள் செய்த தீவினையை இப்பிறவியில் அனுபவித்தல் ஆகும். இதை நுகர்ந்து கழிக்க வேண்டும் என்பது விதி. இதை மாற்ற மனிதர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஈசன் ஒருவனே அதற்கு தகுதியானவன். 16 வயதில் இருந்த மார்க்கண்டனுக்கு ஈசன் சிரஞ்சீவத்தை அருளினான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த வினைகளை கழிப்பது எப்படி? சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வழிகளை காட்டுகிறார். இதைத்தான் சம்பந்தர் கைவினை என்று சொல்கிறார். சரியை என்று சொன்னால் சரீரத்தால் இறைவனுக்கு தொண்டு செய்தல், உழவாரப் பணி செய்தல். கிரி என்று சொன்னால் வேள்விகளால் ஈசனை மகிழ்விப்பது. யோகம் என்று சொன்னால் மனத்தினாலே இறைவனை வழிபாடு செய்வது. சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த நெறியிலே நின்று இறைவனை அடைந்தார்.
ஞானம் என்பது Manickavasagar ஐப் போன்று பக்தி செய்வது. பெருமானை வழிபடாமல் இருந்தால் இவ்வினையை மாற்ற முடியாது என்கிறார் சம்பந்த பெருமான். அதற்கு இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வழிபாடு முக்கியம். ஒன்று இருந்து நினைவுங்கள் உந்தமக்கு ஊனமில்லை என்றும், அல்லரென் செய்யும் அறிவனை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும் என்கிறது திருமுறைகள். ஆக ஈசன் வழிபாடே நம்முடைய வினைகளைப் போக்கும். அப்படி செய்யாவிட்டால் நாம் இந்த வினையிலே கிடந்து ஓட வேண்டும் என்கிறார். உலகத்தை காப்பாற்ற ஆலகால விஷத்தை உண்டு தன் கழுத்திலே நிறுத்தினான் ஈசன். அதனால் அவன் திருநீலகண்டன் ஆனான். அப்பேற்பட்ட திருநீலகண்ட பெருமானை ஆணையிட்டு பாடினார். நாமும் பாடி பாராயணம் செய்து நமது வினைகளை வேறறுப்போம் என்பது பதிகத்தின் முத்தாய்ப்பு ஆகும். திருச்சிற்றம்பலம்.
அவ்வினைக்கு இவ்வினையாமென்று சொல்லும் அகுதறிவீன். அவ்வினைக்கு இவ்வினையா என்று சொல்லும் அகுதறிவீன். உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. ஏ ஏ உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. ஏ ஏ கைவினை செய்து கைவினை செய்து எம்பிரான்கழல் போற்றுதும் நாமடியும். கைவினை செய்து எம்பிரான்கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்தெமை தீண்டப்பெற செய்வினை வந்தெமை தீண்டப்பெற திருநீலகண்டம். செய்வினை வந்தெமை தீண்டப்பெற திருநீலகண்டம்.
நீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியஞ்செல்வன் கழலடைவான். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில், இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிகள். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிகள். திறம்பயில் ஞானசம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். திறம்பயில் ஞானசம் பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோனோடோ கூடுவரே. நிறைந்த உலகினில் வானவர் கோனோடோ கூடுவரே. ஏ.